Praise the Lord, hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் Chicago Prayer Line சார்பிலே நாங்கள் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரமபிதாவே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்தை நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு வைத்திருக்கிற இந்த மன்னாவை நீர் எங்களுக்கு தாங்க. அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. எங்களை உற்சாகப்படுத்துங்க ஆவியானவரே. எங்களோடு கூட நீங்கள் பேசுங்க. உம்முடைய சத்தத்தை கேட்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம், ஒரு மனுஷனின் சத்தத்தை கேட்க அல்லப்பா. ஆவியானவரே, தேவரீர் உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளை எங்களுடைய உள்ளத்திலே விதைக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். அது முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் அளிக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். இயேசு ராஜாவின் நாமத்திலே கெஞ்சுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையிலையும் கர்த்தர் கொடுத்த தலைப்பு பிலிப்பியருக்கு எழுதின நிருபம், பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே இருக்கிறது. அதற்கு பதினெட்டு பத்தொன்பது நான் வாசிக்க விரும்புகிறேன். I want to read from Philippians chapter four verse eighteen and nineteen. எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரியாத்து கையில் வரப்பற்றி கொண்டபடி யால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் ஆங்கிலத்திலும் வாசிக்க விரும்புகிறேன். Philippians, the epistle of Paul to the church at Philippi, chapter four, verses eighteen and nineteen. I have received full payment and more. I am well supplied, having received from Epaphroditus the gifts you sent, a fragrant offering, a sacrifice acceptable and pleasing to God. And the nineteenth verse, and my God will supply every need of yours according to his riches in glory in Christ Jesus. To our God and Father be glory forever and ever. Amen. Hallelujah.
ரெண்டு காரியங்களை நாம் பதினெட்டாம் வசனத்திலே பார்த்தோம். தேவனுக்கு பிரியமான உகந்த பலி, அதற்கு முன்பாக சுகந்த வாசனை. சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலி என்ற தலைப்பிலே உங்களோடு கூட இடைப்பட விரும்புகிறேன். சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலி. ஆங்கிலத்திலே பார்க்க வேண்டும் என்றால், a fragrant offering, a sacrifice acceptable and pleasing to God. அது என்ன பவுல் சொல்றாரு? அவருடைய இந்த பிலிப்பியன் சபையோட பேசும்பொழுது அவர் ரொம்ப ஹார்ட் டு ஹார்ட் பேசுகிறாரு. He appreciates this you know this church. இந்த சபையை ரொம்ப மெச்சிக்கிறாரு. மற்றவர்கள்லாம் அவருக்கு ஒன்றும் பெருசாக உதவி செய்த மாதிரி தெரியல. ஆனால் இந்த சபை சொல்கிறாரு, பதினாலாம் வசனத்தில் பார்த்தோம் என்றால், ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்தில் என்னோடு உடன்பட்டது நலமாய் இருக்கிறது. அவருடைய உபத்திரவங்களில் இவங்களும் உடன்பட்டிருந்தாங்க. அது மட்டுமல்ல, பதினஞ்சாம் வசனத்தில், மேலும் பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட போது கொடு கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம், அவங்க மாத்திரம் என்ன பண்ணாங்களாம், அவர்களுக்கு உடன்பட்ட உடன்பட்டதே இல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். They were partnering, they were partnering with Saint Paul, the apostle. And அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பத்தொன்பதாவது வசனம் ஆசீர்வாதமாய் கொடுக்கப்படுகிறது. அதனால்தான் நம்ம எப்பொழுதுமே அந்த பிலிப்பியர் நாலு பத்தொன்பதை பிடிச்சிக்குவோம். My God shall supply all my needs in according to his riches in glory in Christ Jesus சொல்லி பிடித்திருப்போம். ஆனாலும் அதற்குடைய நிப நிபந்தனை என்னன்னா, ஊழியக்காரர்களோடு ஊழியங்களோடு நாம் உடன்பட்டு அவர்களுக்கு ஒத்தாசையாக இருக்கும் பொழுது, அவனுடைய ஊழியங்களை ஜெபத்தினாலும் பண உதவியினாலும் தாங்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பத்தொன்பதாம் வசனத்துல, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, he's got a riches, he's the he owns the cattle on a thousand hill. வெள்ளும் வெள்ளியும் அவருடையது, பொன்னும் அவருடையது. அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, நம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி இல்லை, மற்ற மனிதனின் ஐஸ்வர்யத்தின்படி அல்ல, உங்கள் குறைவையெல்லாம் இந்த மாதத்திலே, இந்த ஜூலை மாதத்திலே நம்முடைய குறைவுகள் என்ன என்று தெரியலை. உங்கள் குறைவுகள் மேபி உங்களோட மகன் சரியாக படிக்காமல் இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், என்ன குறைவாக இருந்தாலும் ஆவிக்குற குறைச்சலாக இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள், இன் கிரைஸ்ட் ஜீசஸ், மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. என்ன ஆசீர்வாதமான வசனம் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிறது. இது யாருக்கு, இது என்ன, எப்படி நடந்தது, எப்பொழுது நடந்தது என்று பார்த்தால் பதினெட்டாம் வசனத்திலே எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணம் உண்டாயிருக்கிறது. பவுலுடைய கண்டென்ட்மெண்ட் பாருங்க, திருப்தியை பாருங்க. எல்லாவற்றிலையும் அவர் வந்து திருப்தியா இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்றாரு. ஆஹ், பெரிய காரியம் இல்லையா? எல்லாவற்றிலும் நாம் திருப்தியா இருக்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆஹ், ஆஹ், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். அதே அதிகாரத்துல பன்னெண்டாம் வசனத்துல பதினோராம் வசனம் வாசிங்க, வாசிக்க கேளுங்க. பிலிப்பியர் நாலு பதினொன்னு, என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும். இதான் ஒரு ஊழியக்காரனுடைய அழகுங்க. எந்த நிலைமையில தேவ பிள்ளைகளுடைய ஒரு அழகு என்ன, நான் எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. நம்ம அப்படி இன்னைக்கு சொல்ல முடியுமா இந்த மாதத்துல? அப்பா, in whatever situation you may put me in, Lord, let I have learned in whatever situation to be content என்று சொல்றார் பவுல். Whatever situation, மனரம்யமாய், கண்டென்டடாய். ஏன்னா godliness with contentment is great gain. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இருக்கும் பொழுது நான் கற்றுக்கொண்டேன்னு சொல்றேன். இது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். Something that we need to learn. What is that? Godliness with contentment. மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். பன்னெண்டாம் வசனம் பிலிப்பியர் நாலு பன்னிரெண்டுல சொல்றாரு, தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் இருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவடையவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அநேக தடவை நம்ம இந்த வசனத்தை நம்ம கிளைம் பண்ணுவோம், நம்ம நமக்கு சுதந்திரமாக எடுத்துக்கொள்வோம். ஆனால் அவர் சொல்கிற காரியம் வந்து என்னன்னா, எல் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே இவைகள் எல்லாவற்றையும் செய்ய, இவைகள் குறைச்சலாக இருந்தாலும் நிறைவாக இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்கிறேன். தாழ்ந்திருக்கவும் தெரியும், வாழ்ந்திருக்கவும் தெரியும். இவைகள் எல்லாத்தையும் நான் செய்ய கிறிஸ்து இயேசுக்குள்ளே நான் பலன் பெற்றிருக்கிறேன். I am empowered by the Holy Spirit, by the grace of God that is working in us. அவர் எனக்கு தந்திருக்கிற, எனக்குள்ளே வைத்திருக்கிற அந்த கிருபை வரங்களினாலே I am able to bear all things, suffer all things for Christ. அதனால சொல்றாரு, for me to live is Christ, to die is gain.
கர்த்தருக்காக நான் வாழ்ந்திருக்கிறேன், நான் வாழ்ந்தாலும் மரித்தாலும் கர்த்தருக்காக என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கர்த்தருக்காய் அந்த தமஸ்கு பட்டணத்துக்கு செல்கிற வழியிலே கர்த்தர் பவுலை சந்தித்தார். அந்த நாள் முதல் கொண்டு ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கதறினார். நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே என்று சொன்னார். அதற்கு பின்பு தன்னுடைய வாழ்வு தலைகீழாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. எந்த கிறிஸ்துவை துன்பப்படுத்தினாரோ அதே கிறிஸ்துவை பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அந்த that meeting on the way to Damascus was a life-changing experience for Saint Paul. It would have you had a life-changing experience? I'm asking you. Have you met Jesus personally and accepted him as your Lord and Savior? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராயும் ஆண்டவராயும் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறதா? கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. The Lord's coming is very near. நம்ம மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வருகை, அவருடைய ரகசிய வருகை எந்த நிமிடமும் இருக்கலாம். நாம் பத் அந்த பத்து கன்னிகைகளிலே ஐந்து கன்னிகள் தான் புத்தி உள்ள கன்னிகளாக தங்களுடைய பையில அவங்களுடைய lamp stand was filled with oil, எண்ணெயினாலே நிரப்பப்பட்டிருந்தது. That shows the oil of intimacy. They were close to God. They had a <clears throat> relationship with Christ. They were walking in love. They had the anointing of the Holy Spirit. And they were, they went inside. மணவாளன் வந்து சத்தம் கேட்டபொழுது அவர்கள் உள்ளே சென்றார்கள். ஹல்லேலூயா. இந்த கடைசி காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ரெண்டு காரியங்கள் என்ன? தேவனுக்கு சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக நாம் நம்முடைய செய்கைகளும் நாமும் நம்முடைய செய்கைகளும் நம்முடைய கிரியைகளும் காணப்பட வேண்டும். It should be a really, truly, it should be a fragrant offering, a sacrificial, acceptable and pleasing to God. இதை தான் நம்ம ரோமர் எழுதின நிருபத்தில் பவுல் எழுதுகிறார். ரோமர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, He says, offer your bodies as a living sacrifice. நான் தமிழ்ல வாசிக்கிறேன். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை, ஆத்துமாக்களை ஆவிய சொல்ல, சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக, பார்த்தீங்களா அதே வார்த்தை வருது, பலி, ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், do not you know, put on the mask of the world or you know, but தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணம் உள்ள சித்தம், what is good, acceptable and the perfect will of God இன்னதென்று பகுத்தறியத்தக்க, to have the discernment in your spirit, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். Be transformed by the renewing of a mind. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கடைசி காலங்களில் சத்ரு நம்முடைய the battlefield of the mind தான் attack is there always. God says, renew your mind constantly. உன்னுடைய மனதை அனுதினமும் புதிதாக்கி கொள்ளுங்கள். எப்படி புதிதாக்கி கொள்ள வேண்டும்? வேத வசனத்தை எவ்வளவு நாம அரு அரு அருந்திக் கொள்கிறோமோ, பருகுகிறோமோ, எவ்வளவு தூரம் அந்த வசனத்தினால் நாம் கழுவப்படுகிறோமோ, அவ்வளவு தூரம் நாம எபேசியர் ஐந்து இருபத்தாறுல நாம் வாசிக்கிறோம்ல, by the washing of the word of God. As we are constantly washed by the word of God, God is sanctifying us. நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்மளை இன்னும் இன்னும் தேவனுடைய கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பான சாயலாக அவர் மாற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாசனை அவர் நுகரத்தக்கக்கூடிய ஒரு வாசனை. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது நோவாவின் காரியத்தை நாம் பா பார்க்கிறோம். நோ நோவாவுடைய காரியத்தை நாம் ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு நிமிடம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்படியே இருங்க. ஜஸ்ட் நோவாவுடைய நோவா பேழையிலிருந்து வெளியில வருகிறார். ஹல்லேலூயா. நோவா பேழையிலிருந்து வெளியில வரும்பொழுது ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவருடைய அவர் ஒரு பலியை செலுத்துகிறார். He uh, offers a sacrifice. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அந்த அதை நுகர்ந்தார். He just smelt that offering and he was pleased. அதற்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, இனிமேல் நான் ஒரு பொழுதும் இந்த பூமியை ஜலத்தினாலே அழிக்க போறதில்லை. Hallelujah. What a wonderful God he is. He's saying, I will never again destroy this earth by means of a flood. Hallelujah. இது கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் எப்பொழுது அந்த பலி சுகந்த வாசனையாய் அவர் நுகர்ந்தார். ஆதியாகமம் நானாம் நான்காம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஆபேலையும் கர்த்தர் என்ன பண்றாரு, ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கிறார். ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை அங்கீகரிக்கும் முன்னாடி, உங்களுடைய காணிக்கையை அங்கீகரிக்கும் முன்னாடி, உங்களுடைய பலிகளை அங்கீகரிக்கும் முன்னாடி உங்களை நீங்கள் ஒரு ஜீவ பலியாய் ஒப்பு கொடுங்க. பின்பு நீங்க கர்த்தருக்கு உங்க காணிக்கையை கொண்டு பொழுது அவர் அங்கீகரிப்பார். இந்த பலிகள் எப்படி என்றால், சங்கீதக்காரன் பத்சேபாவோடு தாவீதரசன் பாவத்திலே ஈடுபட்டு அவளோடு கூட சயனித்த போது அவனுடைய அவன் துக்கித்து அதை சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னாவது எழுதுகிறாரு. பதினேழாம் வசனத்துல என்ன சொல்றாரு? நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். Lord, you will not, Lord, forsake a broken and a contrite heart, O God, you will not despise. அவர் இந்த காலை வேளையில, இந்த மாதத்திலே ஒரு நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார் பிள்ளைகளே. ஹல்லேலூயா. இந்த தான் அவருக்கு பிரியமான ஜீவ பலி. இதுதான் அவருக்கு வந்து சுகந்த வாசனை. ரோம அப்போஸ்தலர் எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே ஒரு ரோம centurion, we see a Roman centurion, நூற்றுக்கு அதிபதியை பார்க்கிறோம், கொர்னேலியு. அவனுடைய பாருங்க, அவனுடைய கொர்னேலிய கொர்னேலியுடைய ஜெபமும் அவனுடைய தான தர்மங்களும் ஒரு சுகந்த வாசனையாய் கர்த்தர் நுகர்ந்தார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த காரியங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தரை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கரங்களை உயர்த்தி நாம் அவரை போற்ற வேண்டும். The lifting of hands as an incense ன்னு சொல்றாங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு ரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். The lifting of hands as a evening sacrifice. அந்தி சந்தி மத்தியான வேளையில் நான் கர்த்தரை துதிப்பேன் என்று தாவீதரசன் சொல்றான். நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆராதிக்கிற ஒரு ஒரு காலங்கள் இருக்கா? ஒரு நேரங்கள் வைத்திருக்கிறோமா? கர்த்தரை துதித்து ஆராதித்து கரங்களை உயர்த்தி பாடுகிறது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்று ரெண்டுலே, Psalm one forty one verse two says, the lifting of hands as a sweet smelling sacrifice, as incense for God. Just lift your hands and praise God. கர்த்தரை கரங்களை வெக்கப்படாதீங்க. உங்க அறையில கதவை சாத்தி கொண்டு உள்ளே சென்று கர்த்தரை நடனமாடி, தாவீதை போல நடனமாடி ஜெபிங்க, ஸ்தோத்திரிங்க, ஆடி பாடுங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்குள்ள கரங்களை உயர்த்தி போற்றுங்க. நான் சொல்றேன், இந்த ஜூலை மாதம் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இதுல சந்தேகமே இல்லை இல்லை இதுல absolutely there is no doubt that is God is going to bless you this month of July, only if you continue to praise Him and worship Him and thank Him for all the blessings. நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய ஆராதனைகள் எல்லாம் ஒரு தூப வர்க்கம் போல கர்த்தருடைய சமூகத்திலே செல்லும். இதிலே சந்தேகம் இல்லை. இந்த வாசனை அது மட்டுமல்ல, கடைசியாக நான் முடிக்கப் போகிறேன். இன்னொரு முக்கியமான காரியத்தை நாம் பார்த்துவிட்டு நாம் முடிக்கப் போகிறோம். நம்மை சுற்றியும் அநேகர் கிறிஸ்துவை அறியாத பிள்ளைகள், தேவ செய்தியை நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளாமல் அநேகர் they are going to an eternity, a lost eternity without Christ.
அவர்களுக்கு இந்த சுவிசேஷமானது ஒரு சுகந்த வாசனையாய் இருக்க வேண்டும். அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டால், பவுல் எழுதுகிறார், அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பதினைஞ்சாம் வசனம், பதினாறாம் வசனம். Two Corinthians chapter two verse fourteen, fifteen and sixteen. Paul writes to the church at Corinth. A beautiful verse. சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். என்ன சொல்றாரு? நீங்களும் நானும் we are emanating fragrance. We are just, when we, you know, when people look at us, they should say, ah, here he's sweet smelling. Look at the smile on his face. Look at the joy in his heart, face. Oh, I can see. இந்த தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, அகத்தின் அழகு முகத்துல தெரியணும். ஹல்லேலூயா. அப்போ வந்து என்ன சொல்றாரு? எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். வாசனை என்பது பக்கத்துல கண்ட வாசனை இல்லை. ஒரு பிரியாணி வீட்டில் சமைக்கிறாங்கன்னா வீட்டுக்குள்ள நுழையும் போதே கேட்பாங்க விருந்தாளிகள், என்னம்மா பிரியாணியா, வாசனை கம கமக்குதுன்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஒரு நல்ல ஃபில்டர் காஃபி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க மனைவி வீட்டில், அந்த வாசனை மூக்கை தொலைக்கணும், அப்படி ஸோ எக்ஸைட்டிங். அதே போல் அவர் என்ன சொல்கிறாரு? எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு இயேசுவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். See, the knowledge of knowing Christ is like a smell, a sweet smelling fragrance. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அடுத்த வசனம் two Corinthians chapter two verse fifteen, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினைந்து வாசித்துக் கொண்டிருக்கிறேன். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு உள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். We are both to those who are saved and those who are lost. We are like what? Christ's sweet smelling incense, aroma. அதை வந்து பிரித்து காட்டுகிறார் அடுத்த வசனத்துல, சிக்ஸ்டீன்த் வர்ஸ்ல, கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகும். மரணத்துலயும் ஒரு வாசனை வரும் இல்லையா, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் இந்த டெட் பாடி. ரட்சிக்கப்படுறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, ஸோ அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாக கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். இப்படிதான் தேவ வசனத்தை நாம் பிரசங்கிக்க வேண்டும். கர்த்தர் நம்ம இந்த காலை வேளையில இந்த ஜூலை ஒன்றாம் தேதிக்குள்ளே கடந்து வந்திருக்கிறோம். God has promised great blessings for us from Philippians chapter four verse nineteen. My God shall supply all your needs according to his riches and glory in Christ Jesus.
என்னை பலப்படுத்த, அது மட்டுமல்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பிலிப்பியர் நாலு பதிமூணு. இந்த வசனங்கள், இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களும் இருக்கிறது. இந்த மாதத்திலே நாம் நம்மை நாமே அர்ப்பணிக்கலாமா? நாம் சொல்ல, ஆண்டவரே, கண்களை மூடலாமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். நம்ம ஒப்பு கொடுக்கலாம். நம்ம தேவ செய்தியை கேட்டோம். நம்முடைய பலிகளும் நம்மளுடைய ஆராதனையும் நம்முடைய ஜெபங்களும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கட்டும். அது ஒரு சுகந்த வாசனையாக இருக்கட்டும், ஒரு பிரியமான பலியாக இருக்கட்டும். நம்மையும் நம்முடைய காணிக்கையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாராக. எப்படி ஆபேலையும் ஆபேலின் காணிக்கையும் கர்த்தர் ஏற்றுக்கொண்டாரோ, அங்கீகரித்தாரோ, இந்த மாதத்திலே நாம் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கர்த்தருடைய பார்வையிலே அங்கீகாரம் பெற்றுக்கொள்ளாய் வாழ வாழ வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க கர்த்தாவே நீர் எங்களை ஒவ்வொருவரையும் அப்பா நீர் எங்களை சொல்லியிருக்கிறீர். You have given us the great commission to go and preach the gospel, to preach the good news in Jerusalem, in Judea, in Samaria, and to the ends of the earth. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, வெட்கப்படாமல் உம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் சொல்ல, ஏனால் that is the power of God. The gospel is the good news is the power of God unto salvation. அதனாலே நாங்கள் தைரியமாய் நாங்கள் சொல்லுவோம், அந்த அது ஒரு ஜீவனுக்குரிய வாசனையாய், அது வாசனையாய், சுகந்த வாசனையாய் காணப்படட்டும் ராஜா. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராய் ஆசீர்வதியும். தெய்வ செய்தியை கேட்ட இந்த பிள்ளைகள் அப்பா இந்த இடத்தை விட்டு செல்லும் பொழுது இந்த ஜூலை மாதம் முழுவதும் அவர்களும் அவர்கள் குடும்பங்களும் ஆசீர்வதித்தவர்களாக. இந்த சிக்காகோ பிரேயர் லைன்ஸை நடத்தி கொண்டிருக்கிற அருமையான பாஸ்டர் அனிஷ்கா ஜெபிக்கிறோம். பாஸ்டர் ரெஜி கோஷி மற்றும் இங்கே சேர்ந்திருக்கிற எவாஞ்சலிஸ்ட் சங்கரன் பால் மற்றும் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, உம்முடைய ஆசீர்வாதம் கடந்து வருவதாக. எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுங்க ராஜா. இஸ்ரவேலின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம், உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ராஜா. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ராஜாவின் நாமத்திலே கெஞ்சுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நான் எபிரேய மொழியிலையும் தமிழ்லையும் உங்களை ஆசி ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். என்னை இங்கிலீஷ்லேயும் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். மூன்று மொழிகளில் you are going to get the Aaronic blessing. எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழாம் வசனத்தில் இருக்கிற இந்த ஆசீர்வாதம், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம், மோசேக்கு சொல்லி ஆறாம் நாளே கூறப்பட்ட ஆசீர்வாதம். அந்த இதை ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவர் என்ன சொன்னார்னா, கர்த்தர் சொன்னார், என்னுடைய நாமத்தை என் ஜனங்கள் மேல் வைத்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். I put my name on my people and bless them. So let's receive the blessing in Hebrew, English and in Tamil, because it's a new month, a new day, a new beginning.
பழையன எல்லாம் ஒழிந்தன. கர்த்தர் சொல்றாரு, எல்லாம் புதிதாயின. The old things have all gone, passed by. மறந்துருங்க. Don't think of the past. ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டுலேருந்து இருபதாம் வசனம் வாசிக்கிறோம். Forget it. என்ன கஷ்டமான, துன்பமான, பிரச்சனையான காரியம் ஜூன் மாதத்தில் நடந்திருக்கலாம். Forget it. God says, forget it. Behold, I do a new thing. இதோ நான் புதிய காரியத்தை நான் செய்கிறேன். It has already started. Let's receive the blessing. Evarechecha Adonai Vishmoreka Yaer Adonai Panavaleka Vihuneka Isa Adonai Panavaleka Ve'asem Leka Shalom. May the Lord bless you and protect you. May the Lord cause his face to shine upon you and be gracious to you. And may the Lord lift up his face towards you and grant you peace. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமென், ஆமென், ஆமென். God bless you all.